மெயின் பாஸ்வேர்டு கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன அழகு அத்தாச்சி, சொல்லுங்க சொல்லுங்க. வணக்கம் கேசி ப்ரோ, நான் நலம், நீங்க நலமா சொல்லியிருக்காங்க. ஆஹ் அத்தாச்சி என் கமெண்ட் படிக்கல அப்படியா? ஆஹ் சகோதரரே, தயவுசெய்து இந்த மாதிரி ஒரு கமெண்ட் கொடுக்காதீங்க. ஒரு அழகான ஒரு பேர் வச்சிருக்கீங்க, ஆர்மி அண்ட் போலீஸ் கோச்சிங் சென்டர்னு வச்சிருக்கீங்க. தயவுசெய்து இந்த மாதிரி எல்லாம் சொல்லாதீங்க, பேசாதீங்க, சரிங்களா? நாங்களே யூடியூப்ல வர்றதுக்காக வீட்டுல சண்டை போட்டு நாங்க யூடியூப்ல போறேன், நானும் பேசுறேன், நானும் கொஞ்சமாவது வெளியில தெரியணும், நானும் கொஞ்ச நாள் சம்பாதிக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்க live ல வரோம், சரிங்களா? ஆளாளுக்கு இப்படி கேட்டீங்கன்னா எங்க வீட்டுல என்ன, நீ ஒன்னும் நீ வேலைக்கே இந்த இந்த வேலையே வேணாம் அப்படின்னு சொல்லி எங்க வீட்டுல எதுவுமே பண்ண விட மாட்டாங்க. தயவுசெய்து இந்த மாதிரி கமெண்ட்லாம் கொடுக்காதீங்கப்பா, நம்பர் கொடுங்க, இப்படிலாம் பேசாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஆஹ் நலம் தினேஷ் கிருஷ்ணா சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லிருக்கேன், நேத்து நான் வரவே இல்லை சகோதரி. அம்மா அப்படியே முருகேசனா, எனக்கு தெரியவே இல்லைண்ணா. ஓகே, திருப்பி முருகேசன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க, மிஸ் டைம் ஓவர் ஆச்சு. சரி சரி அமித்மா, போயிட்டுங்க, கிளம்புங்க, நல்லா சாப்பிட்டு தூ தூங்குங்க. வீட்டுக்காரர் சொல்றா நீ ஓட்டுறியா? ம், எனக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. நீங்க சொல்றதுதான் தப்பு. எனக்கு அஞ்சு பிள்ளைங்க இருக்காங்க. அத்தாச்சி ம் ஆ தயவுசெய்து இந்த மாதிரி கமெண்ட் கொடுக்காதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. நீங்க நீங்க ஒரு பேட் கமெண்ட் கொடுக்குற மாதிரி என்கிட்ட ஏதாவது ஒரு குறை சொல்லுங்கப்பா, அப்படிலாம் பண்ணாதீங்கப்பா, ப்ளீஸ்ப்பா. ஆ முக ஏன்னா இது மாதிரி கொடுக்கும்போது எங்க வீட்ல பார்த்தாங்கன்னா இதெல்லாம் இதுக்கு தேவையா, இதுல என்ன உனக்கு லட்ச ரூபாய் வருதா அப்படின்னு சொல்லி அப்புறம் எங்க வீட்ல வந்துட்டு ஆஹ் நீ சேனலே ஒன்றும் பண்ண வேணாம், நீ அது பாட்டுக்கு கடந்துட்டு போகுதுன்னு சொல்லிட்டு எங்க வீட்ல ரொம்ப பிரச்சனை பண்ணிடுவாங்க. தயவுசெய்து இந்த மாதிரிலாம் எதுவும் கமெண்ட் கொடுக்காதீங்கப்பா. நானே எங்க வீட்ல சண்டை போட்டு தான் நானே live வரேன், வீடியோஸ் எல்லாம் போடுறேன். முகமது காசன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க, அத்தாச்சி உண்மை. அப்படியா? சரிம்மா சரிம்மா. நீங்க சாப்பிட்டீங்களா? நான் ஆற பின் பண்ணி ஆ ஓ வாங்க வணக்கம் கதிர் அவர்களே, வணக்கம். வாங்க கதிர் சகோ, நல்லா இருக்கீங்களா? வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. பேட் கமெண்ட் போடாதீங்க ப்ளீஸ். ஆமா தினசேகர் அண்ணா, நம்மளே வீட்டுல சண்டை போட்டு நான் போட்டுட்டு இருக்கேன். ஏதாவது போட்டு ஊத்தி மூடிடாதீங்க உறவுகளே, ப்ளீஸ் உறவுகளே. ஓகே அத்தாச்சி. சக ஆஹ் சகாதேவன் சகாதேவன் கதிர் சகோ வணக்கம். நலமா? நீங்கள் எந்த ஊர் சகோ? சாப்பிட்டாச்சா கேஸ்மா கேட்டிருக்காங்க. நல்லா கமெண்ட் பண்ணுங்க, இல்ல வராதீங்க. Super super. அம்மா சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் காளீஸ்வரன்மா. நீங்க சாப்பிட்டீங்களா காளீஸ்வரன்? வாருங்கள், வணக்கம் சாமி. ஆஹ் கோகுலக்கண்ணன், ஏன் சாமி இப்படி கேக்குற? நான் உன் அம்மா மாறிடா, இல்லைன்னா உன் அக்கா மாதிரி இருப்பேன். தயவு செய்து இப்படி ஒரு கமெண்ட்டை கொடுக்காதப்பா. கோகுல் கண்ணன் சகோ வணக்கம். கேசமா சொல்லியிருக்காங்க, அத்தாச்சி லைக் போட்டேன், மிக்க சந்தோஷம். தயவு செய்து சகோதரிக்கு யாரும் பேட் கமெண்ட் போடாதீங்க ப்ளீஸ்.
ஓகே, எனக்கு மேக்கப் ஓவர். ஐயோ தினேஷ், நான் மேக்கப்லாம் ஒண்ணும் இல்லை, நான் ஜூம் பண்ணி வச்சிருக்கேன்னா. வாவ், சூப்பர் கலர் செலெக்ஷன். எப்படி இருக்கேன்? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன் அண்ணா. வாங்க வணக்கம் நீலமலை திருடன், ஹாய், நல்லா இருக்கீங்களா? என்ன என்ன கனவு கண்டாயோ தாயே வா என்னமோ சொல்லுவாங்கல்ல, எனக்கு தெரியல நாகராஜ்மா. காளீஸ்வரன் சோகோ வணக்கம். கேஸ்மா சொல்லிக்கான். கோகுலக்கரன்மா சாரிக்கா. ஐயோ சாரிடி தங்கம். ஆ அப்படி சொல்லக்கூடாது சாமி, சரியா? நான் உனக்கு அம்மா மாதிரி இல்லைன்னா உனக்கு அக்கா மாதிரி தான் நான். சரியாடி தங்கம், நீ நல்லா சாப்பிடு, நல்லா சாப்பிட்டு நல்லா தூங்கு, சரியா? ஆ சும்மா சொன்னேன். சரி சரி தினேஷ் கிருஷ்ணா மேம் தூங்கலையா? ஆ கிளம்பிட்டேன் உமாமா, கிளம்பிட்டேன்டி சாமி. நீங்க சாப்பிட்டீங்களா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மேல சப்ஸ்கிரைப் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கொடுத்துருங்க, சரியா? கோகுலக்கண்ணன் நல்ல முறையில் கமெண்ட் பண்ணுங்க. Super super. அந்த பையன் சொன்னோன்னே சரின்னு சொல்லிட்டாப்ல. ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இது மாதிரி நல்ல மனசுக்காரவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. என்ன பேட் கமெண்ட் போடுறோம்னு சொல்றோம், ஆனா அவங்கள வந்து நம்ம ஐயக்கூடாது. முடிஞ்ச வரையும் சொல்லி அவங்கள வந்து நல்லா திருத்தி கொண்டு வரணும். ஓகே அத்தாச்சி, எனக்கு ஒரு பாடல் சொல்லுங்க. சொல்லுங்க, என்ன பாடல் சொல்லணும்? ஆஹ் வாங்க பாலகிருஷ்ணன் சோக வணக்கம். புன்னகை அரசி இரவு வணக்கம். பாசமுடன் பாலகிருஷ்ணன் வாருங்கள், வணக்கம். நாகராஜ் சகோ வணக்கம். கேஎஸ் சொல்லிருக்கோம். Okay, good night, good night சாமி. ஹாய் ஜமுனாமா, வாங்க ஜமுனாமா, வணக்கம். ஹாய் ஆஹ் ஜமுனா, நம்ம ஊர் ஈரோடு மாவட்டம். How are sister? ஜமுனாமா நல்லா இருக்கீங்களா? உங்களோட வீடியோஸ் எல்லாம் பார்த்தேன் நான், ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆஹ் நீங்க சேனல் வச்சிருக்கீங்களா ஜமுனாமா? அக்கா சாரி சாரி சாரி. ஆஹ் ஜீவிதா, நீங்க அப்படி நான் நீங்க கோவப்படுற மாதிரி நான் எதுவுமே பண்ண மாட்டேன். நான் அந்த மாதிரி பேசக்கூடாதுல்ல. ம் ஒரு பொண்ணா இருந்துட்டு அப்படி பேசலாமா? ஏன் இவ்வளவு மோசமா பேசுறீங்க ஜீவிதாமா? சொல்லுங்க, அப்படி பேசக்கூடாது, பேசாதீங்க அப்படி அந்த மாதிரி. பிரதர் நாகராஜன் இப்பதான் நீங்க இருந்து மீண்டு வந்திருக்கார். பழைய பழைய சாங்கா நாகராஜன், பழைய பழைய சாங்கா என்ன சொல்லியிருக்கீங்க? நீலமலை திருடன். பாலகிருஷ்ணன் சகோ வணக்கம். கேரசமா சொல்லியிருக்காங்க. கடவுளிடம்.